வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங்னா என்ன, Tamil நாட்டில் மிகச்சிறந்த இன்ஃப்ளூயன்ஸ் யாரு, அவங்க ஒவ்வொருத்தரும் என்ன பட்ஜெட் கேட்குறாங்க, அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, எத்தனையோ மார்க்கெட்டிங் மெத்தடாலஜி இருந்தாலும் இன்னைக்கு ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லா மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டும் சொல்றாங்க. இந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் பண்றதுல என்ன வகையான லாபம் இருக்கு, அதுல என்ன வகையான சிக்கல் இருக்கு, ஒரு சிறந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங்கை நம்ம பிசினஸுக்கு எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்காங்க அப்படிங்கிறத நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கு எல்லார்ட்டையும். அதை பத்தியான ஒரு சிறிய புரிதல் தான் இந்த வீடியோ. நீங்க உங்க பிசினஸ்க்கு இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. மேபி சில ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். நமக்கு இப்போ என்ன தெரியணும்னா, யார் இன்ஃப்ளூயன்சர், இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறது யார்? பொதுவா ஒரு பர்டிகுலர் தொழிலை பத்தியோ இல்லது சர்வீஸை பத்தியோ மிகச்சிறந்த knowledge இருந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா, அவரோட செயல்பாடு மூலமா மக்களின் நம்பிக்கை பெற்று அந்த நம்பிக்கையின் அடிப்படையில மக்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜை ஃபாலோ பண்றது, லைக் பண்றது, ஷேர் பண்றது, கமெண்ட் பண்றது, இது மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணும்போது அந்த இண்டஸ்ட்ரியில அவர் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா நம்ம ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களை சொல்லலாம். இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல, ஃபினான்சியல் ஸ்கீம்ல அவரோட பேச்சு நம்பி கோடிக்கணக்கான ரூபா investment பண்றதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி ப்ளூ சட்டை மாறன் பல கோடி ரூபா வந்து படத்தை வந்து தயாரிப்பாளர்களும் டைரக்டரும் எடுக்கிறாங்க. அவர் சொல்ற ஒரு 3 நிமிஷம் ரிவ்யூவை பேஸ் பண்ணி பல லட்சம் பேர் படத்தை பார்க்கவா வேண்டாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அந்த படத்தோட வெற்றிக்கு அவரோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப முக்கியமா இருக்குது. இதே மாதிரி செஃப் தானு அவர் ஃபுட் ப்ராடக்ட் ஏதாவது வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்கன்னா மக்கள் அது மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் சில நபர் இருக்காங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா அந்த இண்டஸ்ட்ரியில அவர் சிறந்த அறிவாளின்னு மக்கள் நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை தொழிலதிபர்கள், தொழில் செய்பவர்கள் பயன்படுத்தி தங்களோட ப்ராடக்டையும் அவர் மூலமா விளம்பரப்படுத்தும் போது மக்கள் அந்த ப்ராடக்டை நம்புறாங்க. அவர் மேல உள்ள ட்ரஸ்ட் அந்த ப்ராடக்டோட ட்ரஸ்டா மாறுது. இந்த ட்ரஸ்டின் அடிப்படையில மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய இந்த டெக்னாலஜி, இந்த மெத்தடாலஜிக்கு தான் வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். உலகத்திலேயே காஸ்ட்லியான பொருள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது ட்ரஸ்ட் தான். அப்பா கிணத்துல குதி நான் பாத்துக்கிறேன், நீச்சல் நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னா எல்லா பையனுமே நிச்சயமா வந்து கிணத்துல குதிப்பாங்க. ஏன்னா அப்பா மேல நம்பிக்கை இருக்கு. அம்மா ஊட்டி விடும்போது இது எந்த கொஸ்டினும் கேட்காம இது இந்த சத்து இருக்கா, அந்த சத்து இருக்கா, இதுல பாயசம் இருக்கா, அது இருக்கா, எதுவுமே இல்லாம எல்லா பசங்களும் சாப்பிடுவாங்க. ஏன்னா அம்மா மேல நம்பிக்கை இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு காலத்துலையுமே நம்ம சில விஷயங்களை நம்புறோம். இந்த நம்பிக்கையை பிஸ்னஸாக மாற்றக்கூடிய, இந்த நம்பிக்கையை லீடாக மாற்றக்கூடிய, இது மூலமா சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதுதான் செல்வாக்கான சிஸ்டம். அதனாலதான் இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லா மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டும் சொல்றாங்க. எஸ் சார், இது சூப்பராக தான் சார் இருக்கு, நாங்களும் இது பண்றோம் அப்படின்னு நீங்க வருவீங்க. அப்போ யாரை சூஸ் பண்றது, எந்த இன்ஃப்ளூயன்ஸை சூஸ் பண்றோம், எவ்வளோ investment பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. பொதுவாக இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங்ல இன்ஃப்ளூயன்சரை நம்ம 4 வகையில பிரிக்கிறோம். வெறும் 1000 சப்ஸ்கிரைபர்ல இருந்து 10,000 சப்ஸ்கிரைபர் வரை இருக்கிறவங்கள நானோ இன்ஃப்ளூயன்சர்ன்ட்டும், 10,000 சப்ஸ்கிரைபர்ல இருந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர் வரை இருக்கிறவங்கள வந்து மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்ட்டும், 1 லட்சத்துலேருந்து 10 லட்சத்துக்கு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்கள மேக்ரோ இன்ஃப்ளூயன்சர்ட்டும், 10 லட்சத்துக்கு மேல, அதான் 1 மில்லியனுக்கு மேல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற இன்ஃப்ளூயன்சரை மெகா இன்ஃப்ளூயன்சர்ட்டும் நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இஃப்ரான் எடுத்துக்கங்க. Tamil நாடு கவர்மெண்டே நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்படுது. ஒரு ஹாஸ்பிட்டல் மேல ஃபைன் போடுறது, இவர் மேல ஃபைன் போடுறதுக்கோ இவரை கூப்பிட்டு என்கொயரி பண்றதுக்கு கூட கவர்மெண்ட் யோசிக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பரிதாபங்கள் சேனல்ல கோபி அண்ட் சுதாகர் அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது சில கட்சிகள் இமிடியட்லா வந்து அது பண்ண தப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒட்டுமொத்தமான ஆதரவு அவங்களுக்கு இருந்தனால அது அடுத்த கொஸ்டினுக்கு போகாமே செகண்ட் நாளே அதை அப்படி மூடி மறைச்சிட்டாங்க. அவர் பண்ண தப்பா ரைட்டாங்கிறது கொஸ்டின் இல்லை. கொஸ்டின் என்ன அப்படின்னா, இன்ஃப்ளூயன்சர் மேல கவர்மெண்டோ அரசியல் செல்வாக்குள்ளவங்களோ எதிர்த்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க பேசும்போது அவங்கள பத்தி தேவையில்லாத விஷயங்களை சீண்டும் போது மக்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அவங்க மேல ஒரு நல்ல மதிப்பு இந்த சொசைட்டியில் அவங்களோட செயல்பாடுகள் மூலமாக இருக்கு. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, இன்ஃப்ளூயன்சர்னா யாரு, இன்ஃப்ளூயன்சர் எத்தனை வகைப்படும், எந்த வகையான இன்ஃப்ளூயன்சர்ஸ் மார்க்கெட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம எவ்வளோ பட்ஜெட் கொடுக்கணும், எந்த பிஸ்னஸ்க்கு எந்த வகையான இன்ஃப்ளூயன்சரை கூட்டணும், இது முக்கியம் இல்லையா? இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நானோ சப்ஸ்கிரைபர் உள்ளவங்களெல்லாம் நீங்கள் வெறும் 2000லேருந்து 5000 ரூபாக்குள்ள நீங்கள் பட்ஜெட் முடிச்சுக்கலாம். மைக்ரோ இன்ஃப்ளூயன்சராக பார்த்தீங்கன்னா 5000லேருந்து 10,000 ரூபா வரை அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இதே மேக்ரோ இன்ஃப்ளூயன்சரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 1 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரை சார்ஜ் பண்ணுறாங்க. மெகா இன்ஃப்ளூயன்சரை நம்ம ஹையர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரை அவங்க ஒரு வீடியோக்கே அவங்க கேட்குறாங்க. அப்போ நம்மளோட கொஸ்டின் என்னன்னா, ஒன்னோ ரெண்டோ வீடியோஸ் மட்டும் மெகா இன்ஃப்ளூயன்சர் வச்சு நம்ம வச்சுக்கலாமா, இல்லது நூற்றுக்கணக்கான நானோ இன்ஃப்ளூயன்சர் வச்சு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்போது depends upon the business model, எந்த டைமில் நம்ம அந்த ப்ராடக்டை டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிறத பொறுத்து. என்னோட அனுபவத்தில் நான் பார்க்கும்போது நீங்கள் ஏதோ ஒரு ஈவெண்ட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு டைம் பேஸ்டு ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்க, இந்த பிஸ்னஸ் இந்த காலங்களில் தான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு வச்சுன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் மைக்ரோ அண்ட் மேக்ரோ பிஸ்னஸ் இன்ஃப்ளூயன்சரை நீங்கள் தேடலாம். ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா இருக்குன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10-20 இன்ஃப்ளூயன்சர் தேடலாம். எல்லா கேட்டகரி பீப்புளும் வந்து நம்ம வந்து அதில் வந்து இன்வால்வ் பண்ண வைக்க முடியும். அது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 30 லட்சம் 40 லட்சம் பேர் வந்து நியூ வியூஸ் வந்து கிடைப்பாங்க. இதே டைம்ல நீங்கள் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் திறக்க போறீங்க, இல்லை பெரிய ஜவுளி ஸ்டோர் திறக்க போறீங்க, ஒரு டேல வந்து அது இமிடியேட்டாக பாப்புலர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா மெகா இன்ஃப்ளூயன்சராக போடலாம். நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூமை திறக்க போறீங்கன்னு வச்சுங்க, இல்லை ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் திறக்க போறீங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் வந்து இஃப்ரான் மாதிரி ஆளை கூட்டிங்கன்னா இமிடியேட்டாக அது வந்து பாப்புலர் ஆகப்படும். அவரோட சேனலில் போட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் பேர்லேருந்து 10 லட்சம் பேர் பார்க்குறாங்க. அவர் வாராரு அப்படின்னு சொல்லிட்டு வட்டாரத்தில் உள்ள எல்லாரும் வந்து அவரை பார்க்கறதுக்காக வேண்டி கூடுறாங்க. ஸோ இது வந்து எந்த பிஸ்னஸ் பண்ண போகிறோம், எவ்வளோ டைமில் பண்ண போகிறோம், எந்த வகையான கஸ்டமர் நமக்கு வேணும் அப்படிங்கிறது. ஒரு லொக்கேஷன் பேஸ்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அவரை நேரடியாக கூட்டி அந்த இடத்துக்கு நீங்கள் வர சொன்னீங்கன்னா அவரை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க.
இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம கண்டினியூவாக பார்க்குறது டிடிஎஃப் வாசன். அவர் பார்த்தீங்கன்னா பல லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. நீங்கள் ஒரு ஜிம் தொடங்க போறீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் தொடங்க போறீங்க, இல்லை 2 வீலர் 4 வீலர் ஷோரூம் தொடங்க போறீங்க அப்படின்னா அவரை கூட்டு பாருங்க. குறைஞ்சபட்சம் உங்கள் கடையை சுற்றி ஒரு 10,000 பேர் நிற்பாங்க. இம்மிடியட்லாக பாப்புலர் ஆவீங்க. அந்த ஏரியாவில் உங்கள் கடையை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க. அவரோட சேனலில் போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அவரை பின்தொடர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை அவர் பார்த்தீங்கன்னா இப்போ படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நிறைய சோசியல் வெல்ஃபேர் அவர் பண்ணுறாரு. ஸோ இதனால் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, நீங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பேஸ் பண்ணியிருக்கீங்க, இல்லது ஹெல்த் கேர் பேஸ் பண்ணியிருக்கீங்க, வெல்னஸ் ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா டிடிஎஃப் வாசனை நீங்கள் கூடலாம். அது மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் நிறைய இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றியான டீட்டெயில் வேணும், எந்த இன்ஃப்ளூயன்சர் எப்படி கூடணும், அவர் எப்படி கான்டாக்ட் பண்ணணும், அவர் எந்த அளவுக்கு நம்ம ரேட்டை வந்து நெகோசியேட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கிளாரிட்டி வேணும் அப்படின்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நாங்கள் நிறைய இன்ஃப்ளூயன்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். நூற்றுக்கணக்கான இன்ஃப்ளூயன்ஸோட கான்டாக்ட் டீட்டெயில் வச்சுருக்கோம். நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அதை ஒரு கோஆர்டினேட் பண்ணி அது எப்படி பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவும் கைட்லைன்ஸும் நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு தரோம். சார், இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டில் இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்குது, இதோட லீகல் என்ன, எத்திக்கல் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது லீகலான்னு கேட்டிங்கன்னா இது லீகல் தான். எந்த ஒரு தனி மனிதனும் எந்த ஒரு ப்ராடக்ட்டை பற்றியும் அவர் வந்து தன்னோட தெரிஞ்ச விஷயங்களை சோசியல் மீடியாவில் சொல்லலாம். இது டோனிலேருந்து கமலஹாசன்லேருந்து ஐஸ்வர்யா ராய் வர இந்த பெரிய பெரிய அளவுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி சொல்லும்போது ஏன் சோசியல் மீடியாவில் உள்ளவங்க சொல்லக்கூடாது? இது நிச்சயமாக வந்து பண்ணலாம். ஆனால் எத்திக்கல்னு பார்க்கும்போது பொதுவாக 90% இன்ஃப்ளூயன்சர் இது செக் பண்ணி இது கரெக்டாக இருக்கா, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதில்ல. இந்த கம்பெனிக்காரங்க என்ன ஸ்கிரிப்ட் சொல்கிறாங்களோ இதில் 80-90% இவங்க அக்செப்ட் பண்ணிட்டு சின்ன சின்ன விஷயங்களை வேணால் மாடிஃபை பண்ணுவாங்க. அவங்களோட கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட பார்வையாளருக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவாங்களே தவிர 90% வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. ஒரு ஹோட்டலில் ரிவ்யூ எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹோட்டலில் அவங்க சொல்கிற அந்த ஃபுட்டோட குவாலிட்டிலாம் இது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் வாரண்டியும் இல்லை. அதே மாதிரி அவங்க வர அன்னைக்கே அந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் பெரிய லெவலில் இருக்கலாம். எப்படி நம்ம ஸ்கூல்லெல்லாம் நம்ம பார்ப்போம், நம்ம ஒரு பர்டிகுலர் நாளில் வந்து இன்ஸ்பெக்ஷன் ஒன்று நடக்கும். அன்றைக்கி சத்துணவுலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் சத்துணவு சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. அஃப்கோர்ஸ் நான் 80s kids, நான் டெஃபினட்டாக சத்துணவுலாம் சாப்பிட்ருக்கேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி அதோட ஸ்டாண்டர்ட்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்து இவங்க நம்ம கடையை ரிவ்யூ பண்ணுற அன்றைக்கி அந்த கடையோட ஃபுட்டோட குவாலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், சர்வீஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். மீதி நாள் எப்படி இருக்கும்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் லட்சக்கணக்கான ரூபா மார்க்கெட்டிங் செலவு பண்ணக்கூடிய கம்பெனிஸ், பெரும்பாலான கம்பெனி அவங்களோட குவாலிட்டியை வந்து மேக்ஸிமம் ஸ்டாண்டர்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க ஒரு மார்க்கெட்டிங் எவ்வளோக்குள்ள செலவு பண்ணுறாங்களோ அந்த மாதிரி குவாலிட்டியும் வந்து அவங்க நல்லா கவனம் செலுத்துறாங்க. ஆனால் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லிட்டாங்க ஒரே காரணத்துக்காக வேண்டி இது பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் மார்க்கெட்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்றைக்கி எத்தனையோ மார்க்கெட்டிங் மெத்தடாலஜி இருந்தாலும் கூட எல்லா மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியோட காஸ்ட் எஃபெக்டிவாகவும் அதிகப்படியான ரிட்டர்னும் எதில் தருதுன்னா நிச்சயமாக இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் தான் தருது. அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறீங்க, ஒரு ஹிந்து பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறது சென்னையில் மட்டுமே 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதோட லைஃப் அப்படின்னா 1 டே.
பட் இதே வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் கொடுத்துட்டீங்கன்னா அவனோட பேஜில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், யூடியூப்பில் போட்டிங்கன்னா அது லைஃப் லாங்காக அந்த வீடியோ இருக்கும். ஸோ இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா லாங்காக இருக்கும் கம்பேர்ட் மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியில். அது மாதிரி நம்ம முதலே சொன்ன மாதிரி ட்ரஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடையும் பேப்பரில் போடும்போது அந்த பேப்பருக்குன்னு ஒரு எந்த ஒரு ட்ரஸ்ட்டும் யாரும் எடுக்கிறது இல்லை. பேப்பருக்கு ட்ரஸ்ட்டு பேஸ் பண்ணி அவங்க வாங்குவாங்க. பட் உங்கள் ஆடை வந்து ஹிந்துவில் வந்ததுனால ட்ரஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் இந்த Influencer Marketing பண்ணும்போது அந்த இன்ஃப்ளூயன்சரோட ட்ரஸ்ட்டு இந்த ப்ராடக்டோட ட்ரஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகுது. அது வேற எந்த மார்க்கெட்டிங் மெத்தடாலஜிக்கும் அது மாதிரி ஆகிறதில்ல. அதனால் influence marketing one of the best marketing methodology அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்லுவேன். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இவ்வளோ அட்வான்டேஜ் இருக்கிற மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியில் சப்போஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா இதோட சேலஞ்சு அப்படின்னா நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸர் தேடணும், அவங்களோட காஸ்டிங் வந்து நெகோசியேஷன் பண்ணணும், எந்த டைமில் நம்ம அந்த இன்ஃப்ளூயன்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிறது ஒரு கிளாரிட்டி இருக்கணும், யாரை வச்சு பண்ணணும், என்ன வகையான கண்டென்ட் வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் knowledge நம்மகிட்ட இருக்கணும். சப்போஸ் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய எல்லா வகையான சப்போர்ட் வந்து எங்கள் கம்பெனி உங்களுக்கு தரும். Thank you, thank you very much.